Hi friends, welcome to Joshima Samayal. வரப்போகிற தீபாவளிக்கு இதை மாதிரி உளுந்து முறுக்கு செய்து பாருங்கள். அதுக்கு ஃபஸ்ட்டு உளுந்தை வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சு ஒரு அரை கப் உளுந்து எடுத்துக்கிறேன். இதை வாசனை வர வரைக்கும் ஒரு 2 நிமிஷம் அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. இது நல்லா வாசனை வரும், அதே நேரத்தில் கலரும் நல்லா சேஞ்ச் ஆகும். அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கணும். எனக்கு கரெக்டாக 2 நிமிஷம் ஆச்சு வறுக்கிறதுக்கு. இப்போ வறுத்ததுக்கப்புறம் நல்லா ஆறுனதும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸ் பவுடராக அரைச்சிட்டு வந்துடலாம். அதுக்குள்ளே நம்ம மாவு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு 3 கப் அளவுக்கு நான் அரிசி மாவு எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு 2 கப் சேர்த்து நான் ஜலிச்சு எடுத்துக்கிட்டேன். அடுத்தது இன்னொரு கப்பும் சேர்த்து நான் ஜலிச்சுக்கிட்டேன். இது வீட்டில் ரெடி பண்ண மாவு தான் இது. உங்ககிட்ட கடையில் வாங்கின மாவு இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஜலிச்சதுக்கப்புறம் நம்ம உளுந்து மாவை அரைச்சி வச்சதை இதோட சேர்த்து ஜலிச்சிக்கலாம். நம்ம கட்டாயம் இதை மாதிரி ஜலிச்சு தான் செய்யணும். ஜலிச்சதுக்கப்புறம் இது கூட 1 டீஸ்பூன் வெள்ளை எள்ளு சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட கருப்பு எள்ளு இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் ஓமம் சேர்த்துக்கிறேன். இதை மாதிரி கையில் சேர்த்து நல்லா க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 3 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நான் ஏற்கனவே நெய்யை வந்து உருக்கி வச்சுருந்தேன். அதில் கரெக்டாக 3 டீஸ்பூன் அளவுக்கு ஃபஸ்ட்டு நான் சேர்த்து கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நெய் உப்பு எல்லாமே வந்து ஒன்றோடு ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் முறுக்குடைய டேஸ்ட் நல்லாயிருக்கும். எனக்கு நெய் பத்தாதால இன்னொரு டீஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் கரெக்டாக 4 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மாவை உடச்சி விட்டு உடச்சி விட்டு நல்லா பிசைஞ்சிக்கோங்க. இப்போ நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் இதை மாதிரி பிடிக்க வரணும். பிடிக்க வந்தால் தான் கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். நான் ஒரு 3 கப் அளவுக்கு தண்ணியை சூடு பண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு 2 கப் தண்ணியை அப்படியே நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. டைரெக்டாகவே அப்படியே சேர்த்துக்கலாம் நம்ம 2 கப் தண்ணி. இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ஏன்னா கை பொறுக்கிற சூடு வர வரைக்கும் கொஞ்சம் லைட்டாக ஆறட்டும். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணிவிட்டு கையை வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இதுக்கு அடுத்து வந்து நான் இன்னொரு கப் தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். கரெக்டாக எனக்கு இது பிசைகிறதுக்கு 3 கப் தண்ணி கரெக்டாக இருந்தது எனக்கு. இதுக்கு அடுத்து ஒரேடியாக சேர்க்கக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சிக்கோங்க. இப்போ நல்லா ஓரளவுக்கு நல்லா பிசைஞ்சிருக்கிறேன். இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு சூடு பண்ண எண்ணெயை சேர்த்துக்கிறேன் நான். நல்லா கொதிக்க கொதிக்க இருக்கணும் எண்ணெய். இதை மாதிரி சேர்க்கறதால முறுக்கு வந்து நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு.
இதை மாதிரி சாஃப்டாக நல்லா பிசைஞ்சிக்கோங்க. பிசைஞ்சதுக்கப்புறம் நான் இது மாதிரி 3 கன்று உள்ள அச்சு தான் எடுத்திருக்கேன். இது மாதிரி சிலிண்டர் ஷேப்பில் உருட்டி உள்ளே வச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த அச்சு வேணுமோ அந்த அச்சில் கூட நீங்கள் பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் இது மாதிரி ஜல்லி கரண்டியில் பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். உங்ககிட்ட ஜல்லி கரண்டி இல்லைன்னா சின்ன சின்ன பிளேட் இருந்தால் கூட இதை மாதிரி பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. நான் ஜல்லி கரண்டிலையும் பிளேட்லேயும் இதை மாதிரி பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். வாணலில் எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் லைட்டாக கிள்ளி போடுங்க. டக்குன்னு மேலே எழிஞ்சு வரணும். எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். அந்த ஸ்டேஜில் தான் முறுக்க போடணும். அப்போ தான் எண்ணெய் குடிக்காமல் நல்லா மொறுமொறுன்னு வரும். போட்ட உடனே திருப்பி போடாதீங்க. ஒரு 2 நிமிஷம் அப்படியே வேகட்டும். கொஞ்சம் லைட்டாக பபுள்ஸ் அடங்குனதுக்கு அப்புறம் இன்னொரு சைடு திருப்பி போடுங்க. இதை மாதிரி வரப்போகிற தீபாவளிக்கு இது மாதிரி உளுந்து முறுக்கு செய்து பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்தது. இன்னொரு சைடு திருப்பி போட்டதுக்கப்புறம் பபுள்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக அடங்குனதுக்கப்புறம் எடுத்துக்கோங்க. இதே மாதிரி இருக்கிற முறுக்கு எல்லாமே செய்து எடுத்து வச்சுக்கோங்க. இது வரைக்கும் Joshima Samayalஐ சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதே அளவுகளோட உங்கள் வீட்டில் இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye. Thank you friends.